மத்தியானம் ஒரு வேலைக்கு சாப்பாடு ராத்திரி ஒரு வேலைக்கு சாப்பாடு பத்தவனா வீட்டுக்கு போகணும் வரைக்கும் எனக்கு தூக்கம் வராது அதனால எங்கேயுமே இடையில பிரச்சனையோ அது எல்லாமே நல்ல எழுச்சியா வரணும் எழுச்சியா திரும்பி இளைஞர்களும் நீங்க எல்லாம் போனோம் ஏன்னா நீண்ட இடைவெளி பிறகு நடக்கிறேன் மாநாடு எல்லாரையும் நம்ம அழைக்கிறோம் அழைக்கிறோம் அதனால இதை நல்ல நல்லா ஒரு உற்சாகத்தோட பண்ணுங்க இதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு வாரங்களுக்கு இன்னொரு ரெண்டு வாரத்துல எல்லா வீட்டுக்கும் போங்க இந்தோடு இந்த மாநாடு எல்லா சமுதாயத்திற்காக நடைபெறுகின்ற மாநாடு வண்ணியர்கள் தலைமை ஏற்று நடத்துறோம் ஆனா இது வந்து நம்ம எல்லாத்துக்கும் தான் சேர்த்துதான் இந்த மாநாடு நம்ம கோரிக்கையை வச்சிருக்கிறோம் ஜாதி வாரிய கணக்கெடுப்பு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்கணும் கணக்கெடுப்பு நடத்தினா வண்ணியர்கள் மட்டும் இல்ல எல்லா சமுதாயத்திற்கும் அவங்க அவங்க மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கிது இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பட்டியல நம்ம கணக்கெடுப்பு நடத்துனா அவங்களுக்கு ரெண்டு பர்சன் கூடுதலாகும் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இந்த மாநாடு நடத்துறோம் யாருக்குமே இந்த மாநாடு நம்ம யாருக்கும் எதிரி கிடையாது அது உங்க மனசு தெளிவா வச்சிருக்கீங்க நம்ம யாருக்கும் எதிரானவன் கிடையாது நம்ம யாரும் எதிரி கிடையாது நம்ம வளர்ச்சி வரணும் ஒரு காலத்துல மண்ண ஆண்ட மக்கள் இன்னைக்கு கூலியா ரோட போட்டு கண்டு ஓடிச்சுக்கிட்டு ரொம்ப மோசமான ஒரு நிலையில இருக்கு மதுவுக்கும் போதைக்கும் அடிமையாக இருக்கின்ற மக்களை அவர் தட்டி எழுப்பி படி வேலைக்கு வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி சுயமரியாதை வாழ்றதுக்காக தான் இந்த மாநாடை நம்ம நடத்திட்டு வரோம் அதனால நீங்க எல்லாம் நீங்க ஐயா தலைமையில் இந்த மாநாடு நடக்குது சிறப்பாக நடக்கும் அதற்கு நீங்க எல்லாமே வேலை செய்யணும் வேகமாக செய்ய இன்னொரு ரெண்டு வாரம் இருக்கு சரியா சாப்பாடு சாப்பிட்டு அந்த மாதிரி போயிட்டு வாங்க